வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது முக்கியம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதும் எல்லாராலையும் சொல்லப்படுது.
காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி, நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது, அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனுஷன் ஏன் மேஷத்துல பிறக்கிறாங்க, அப்போ அவங்க என்ன ட்ராப்ல சிக்க போறாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையிலேருந்து ரிலீவ் ஆகணும். ஏன்னா மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத ஒரு கடமையை திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்லை லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வரோம். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கிறதுக்கு தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். அதாவது இன்னும் ஜேர்னி இருக்கு அப்படிங்கிற ராசிகளும் இருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஜேர்னி முடிய போகுது, அதனால இந்த ஜென்மத்திலேயே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இது. ஸோ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் நாலேஜ். அதுதான் அந்த காலபுருஷ தத்துவம். மனிதன் பிறப்பிலிருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க, நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன, மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு ஆசாபாசங்கள்னு ஒன்று இருக்கும். ஆனால் விதி வேறு ஒரு வழியில கூட்டிட்டு போகும். கால புருஷன் அப்படிங்கிறது, காலம் அப்படிங்கிறது நேரம், புருஷன் அப்படிங்கிறது பர்சன், மனிதனை சொல்லக்கூடியது. அதுதான் கால புருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி வந்து 24 மணி நேரத்தை வந்து 12 மணி நேரமா பிரிக்கப்பட்டதோ அதுதான் வந்து இந்த 12 ராசிகள்.
ஸோ அந்த காலபுருஷ தத்துவம் 12 ராசிகளுக்கும் இப்போ ஒவ்வொரு ராசியும் பிறக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ட்ராப் இருக்கும். இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் வந்து அவங்களுக்கு காலபுருஷ தத்துவம் எப்படி இருக்கும்? நீங்க நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து அவன் இறந்து போறதுக்கு வரைக்குமே காலபுருஷ தத்துவம் ரொம்ப முக்கியம். அதுதான் அவங்கள வழி நடத்துது. என்ன பண்ணாலும், அவங்க நல்லது பண்ணாலும் அதுதான் அவங்கள வழி நடத்தும், கெட்டது பண்ணாலும் அவங்கள அதுதான் வழி நடத்தும் சொல்றீங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
ரிஷப ராசின்னு பார்க்குறப்போ இவங்களுக்கு வந்து தொண்டை பகுதி அப்படின்னு நம்ம சொல்றோம். விஷுதி, வாக்கு, வாக்கு சித்தி. இவங்க வந்து வாக்கு பயன்படுத்துகிறப்போ, வார்த்தைகள் பேசுகிறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். சீக்கிரம் வார்த்தைகளால் ஹர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த காலபுருஷ தத்துவம் இவங்களுக்கு வச்சிருக்க ட்ராப்பே என்ன அப்படின்னா அந்த வாக்குஸ்தானத்துல தான் வச்சிருக்கும், குடும்பஸ்தானத்துலையும் வச்சிருக்கும். குடும்பம் அவ்வளோ சீக்கிரம் நல்லபடியாக அமைச்சு கொடுக்காது. ஒரு நல்ல அமைச்சு குடும்பமா இருப்பாங்க, அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி அப்படிங்கிறத அவ்வளோ சீக்கிரம் அமைச்சு கொடுக்காது.
அவங்களுக்கு அமையாதுங்கிறீங்களா? ஓகே.
சிறு வயதுல இருந்தே ஏதோ ஒரு விட்டக்குறை தொட்டக்குறைங்கிற மாதிரி இல்லைன்னா இப்போ சின்ன வயசுலேருந்தே இப்போ ரிஷபராசி நல்ல செல்ல குழந்தைங்களா வளர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படியே வெளியே வரப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி. அதே மாதிரி இப்போ ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அதுலேயும் அந்த 3 நட்சத்திரங்கள் வருது. அந்த 3 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்குது. யார்கிட்ட எப்படி பழகுறோம், வார்த்தைகளை எப்படி த்ரோ பண்ணி பேசுகிறோம், எப்படி நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணி எப்படி அந்த காரியத்தை நம்ம சாதிச்சுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இவங்க வந்து கலை சம்மந்தப்பட்ட ஆர்ட் ரிலேட்டடான விஷயங்கள் டச் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ரிஷபமே வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறப்போ anything related to beauty and art, entertainment, இவங்க ஏதோ ஒரு வகையில் மற்றவங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறக்கும் மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறக்கும், இவங்களால மற்றவங்களுக்கு இதாவது இவங்களுடைய குரல் கேட்கறதுனாலையோ இவங்களுடைய முகத்தை பார்க்கறதுனாலையோ மற்றவங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு இருக்குது. இவங்களுக்கு இயற்கையாகவே கால்நடைகள் ரொம்ப பிடிக்கும். அனிமல்ஸை வளர்க்குறது, பெட் அனிமல்ஸ் வளர்க்குறது. இவங்க போயிட்டு இருந்தா கூட ரோட்டில் இருக்க ஒரு தெருநாய் கூட இவங்கள்ட்ட கொஞ்சம் அன்பா பாசமாக வருது, எங்கேயோ பறந்துட்டு இருக்க ஒரு கிளி இவங்கள்ட்ட வர்றது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு சம்டைம்ஸ் ஆச்சரியமாகவே இருக்கும். சீக்கிரமாக மனிதர்கள் கிட்ட பழகிறத விட மிருகங்களோட கனெக்ட் ஆயிடுவாங்க இவங்க இயற்கையாகவே. இவங்க வந்து நந்தீஸ்வரரை வழிபாடு பண்றது, நந்தியை பார்த்து வழிபாடு பண்றது எதுக்கு அப்படின்னா பொறுமை இவங்களுக்கு அவசியம். பொறுமைங்கிறது இருக்காது. பொறுமை இவங்களுக்கு எந்த மாதிரி இருக்காதுன்னா லேசினஸ். அது எவ்வளோ நேரம் அதை போய் பண்ணிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு ஒரே இடத்துல யாராவது உட்காந்துட்டே இருப்பாங்க. யாராவது இவங்களை புஷ் பண்ணணும், இந்த வேலை பாருங்க அந்த வேலை பாருங்கன்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லிகிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா மற்றவங்களுக்காக அதை செய்யறது. இவங்கள்ட்ட இன்னர் டேலண்ட்ஸ்லாம் இருக்கும். இது வந்து அசுபமாக இவங்களுக்கு மாறிடக்கூடாது, அதாவது அழுக்கு லட்சுமியாக மாறிடக்கூடாது. ஏன்னா இவங்கள்ட்ட லக்ஷ்மி வாசம் பண்ணும் ரிஷபத்தில் இருக்கிறவங்க கிட்ட. இவங்க குளிக்கணுமா அப்படின்னு யோசிக்கிறது, இதெல்லாமே இந்த காலபுருஷ தத்துவத்துப்படி இவங்களுக்கு வச்சிருக்க ட்ராப். இந்த குடும்பம் இவங்கனால தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது விதி அமைப்பு. அந்த குடும்ப பாரத்தை இவங்க தூக்கி சுமக்கணுங்கிறது அமைப்பு. அப்போ இந்த குடும்ப பாரத்தை இவங்க தூக்கி சுமக்கணும் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் இந்த காலம் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்காது. படிப்பில் ஒரு தடை பண்ணும். ஒரு விஷயத்த படிப்பாங்க, படிப்புக்கும் தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் நிறைய பேத்துக்கு அது அமைஞ்சிரும். இல்லை அப்படின்னா படிப்புக்கும் தொழிலுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னாலும் வருமானத்தை குறைச்சி கொடுக்கறது, ஏதோ ஒரு வகையில் ஏங்க வச்சுக்கிட்டே இருக்கிறது, ஒரு புலம்பு வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு கொடுக்கும். ரிஷபம் வாக்கில் சரியா இல்லை அப்படின்னா விதி வச்சு செய்யும். அதாவது சில ஆண்கள் ரிஷபத்தில் இருப்பாங்க, ஆசை வார்த்தைகள் பேசுறது, கவிதை மயமாக பேசுறது, இது எல்லாமே அவங்களுக்கு வச்சுட்டு இருக்க ட்ராப். ஏன்னா ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பெண் சாபம் அதிகம். அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு இப்போ அவங்களுடைய தாத்தா அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, மூதாதையர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பெண் சாபம்ங்கிறது இருக்கும். நிறைய பெண்களுடைய ஒரு பழக்க வழக்கம், அவங்களுக்கு நம்பிக்கை மோசடி பண்ணது, ஏதோ ஒரு வகையில் துஷ்பிரயோகம் பண்ணது, இந்த பெண் சாபம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நீங்காத ஒரு விஷயம். இதே ஒரு ஆண் அந்த ரிஷபத்தில் பிறக்கிறாருன்னா அந்த பெண் சாபத்தை கேரி ஆன் பண்ணிட்டு தான் வருவாங்க. அவங்க திருமணமே பண்ணிக்கிறாங்கன்னா கூட அந்த பெண்ணுக்கும் எங்கேயோ அவங்க ஃபேமிலியில ஒரு பெண் சாபம் இருக்கும். அப்போ அதுக்கான விமோச்சனம் என்னவா இருக்கணும்னா, வரக்கூடிய பெண் தான் சுக்கிரன். அந்த சுக்கிரனை வந்து நல்லபடியா சந்தோஷமா வச்சுக்கணும். இன்னும் கண்ணீரும் கம்பளையுமா வச்சுக்கிறாங்கன்னா அகெயின் அண்ட் அகெயின் அந்த ட்ராப்குள்ள போயிட்டே இருப்பாங்க. என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படின்னு யோசிக்க வைக்கிறது தான் காலபுருஷ தத்துவம். அப்போ இவங்களுடைய வாழ்க்கை ஏன் இப்படின்னு அந்த சோம்பேறியா உட்கார்ந்தாங்கல்ல, ஏதோ ஒரு விஷயம் புஷ் பண்ணும். இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் ட்ரீட்மெண்ட் பேபிஸ் வரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் வந்து ரிஷபத்துக்கு உண்டு. நல்லா இருக்க ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸும் இருக்கும். இவங்கெல்லாம் எவ்வளோ தூரம் இயற்கையோட கனெக்டடாகவே இருக்காங்களோ, இந்த காலபுருஷ தத்துவம் சொல்கிற விஷயமே அதுதான். குடும்பம் இயற்கை சூழலாக இயல்பாக நீங்கள் இருந்துட்டு போயிடுங்க. இந்த இயல்பாக இல்லாமல் டாம்பிகமாக இருந்து அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்கன்னு போயிட்டு இந்த சூப்பர்ஃபிஷியலான விஷயங்களுக்குள்ளே இவங்க போக போக அந்த ட்ராப்குள்ளே விழுந்துக்கிட்டே இவங்க இருப்பாங்க. ஸோ இந்த குடும்பம் நம்மளால சந்தோஷமாக இருக்குது, வார்த்தைகள் சரியாக பேசணும். இவங்க இப்போ லைஃப் பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு மேல் இருக்கிறாருன்னா ஹார்ஷாக திட்டிகிட்டே இருப்பார். கூப்பிட்றதே அந்த ஹார்ஷ் வேர்ட்ஸில் கூப்பிட்ற மாதிரிலாம் சில பேர் செய்வாங்க அதை.
ஆமா.
ஏன்னா அதை அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ நம்ம காலபுருஷ தத்துவம் பேசுகிறப்போ இதுதான் உங்களுடைய ட்ராப் அப்படிங்கிறப்போ வார்த்தைகள் மிக கவனம். ஏன்னா தொழிலே வந்து வார்த்தைகளில் தான் அவங்களுக்கு நடக்க போகுது. கம்யூனிகேஷன் நல்லா டெவலப் பண்ணிக்கணும். பேசி, அதாவது ஒரு ப்ரொஃபஷன் சூஸ் பண்ணுறீங்க, ஹெச்ஆர் சூஸ் பண்ணுங்கள், சேல்ஸ் சூஸ் பண்ணுங்கள். அந்த சேல்ஸ்லாம் அந்த பியூட்டி ரிலேட்டடாக, ஆர்ட் ரிலேட்டடாக, மீடியா இண்டஸ்ட்ரியிலையும் வந்து ரிஷபம் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இயற்கையாகவே அந்த கலை உணர்வு, பார்த்தாலே கலையாக இருக்காங்கன்னு ஒரு அட்ராக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் ரிஷபத்துக்கு உண்டு. இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக அவங்க யூஸ் பண்ணுறப்போ புன்னகை அதிகமாக யூஸ் பண்ணணும். சிடுமூஞ்சியாக இருக்கிறது, சில ரிஷபம்லாம் அப்படி தான் இருப்பாங்க. இந்த புல் எப்படி இருக்கும், அப்படியே என்ன ஆனாலும் திருந்தாமல் நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால், இதெல்லாமே வந்து இந்த காலபுருஷ தத்துவம் அவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, இதெல்லாம் உன்னுடைய ட்ராப்பு, நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு இருக்க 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 நீ சஃபர் பண்ணிகிட்டே தான் இருப்ப. எல்லாருமே உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போயிட்டே தான் இருப்பாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நிராயுத பாணியாக நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் அந்த இவங்க வந்து காலபுருஷ தத்துவத்துப்படி அது சந்திரன், அந்த சந்திரனோட இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அதாவது 2ஆம் ஸ்தானம்ங்கிறது அந்த சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சுக்கிரனும் அந்த இடத்துல இருக்கு. அப்படிங்கிறப்ப பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், அம்மா, இந்த அம்மாவுடைய அன்பு கிடைக்காம ஒரு ஏங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து ரிஷபத்தில் இருக்கவங்களுக்கு இருக்கும். என்னதான் பாசமாக இருந்தாலுமே எனக்கு தாய் பாசம் இல்லை, இன்னும் எங்கள் அம்மா என்கிட்ட பாசமாக இருந்திருந்திருக்கலாம். அப்படி அம்மா பாசமாக இருக்கிறாங்க அப்படின்னா பக்கத்தில் அம்மா இருந்து பார்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்படியே அம்மா பக்கத்தில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் இவங்க நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, இவங்களுடைய ஹெல்த்துக்காக பார்க்க வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு விட்ட குறை தொட்ட குறைன்னு ஒன்று இந்த காலபுருஷ தத்துவம் இவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போதான் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இயற்கையை நோக்கி போகிறதும் தெய்வத்தை நோக்கி போகிறதும் அப்போதான். அவ்வளோ சீக்கிரம் ரிஷபம் தெய்வத்தை நம்ப மாட்டாங்க, எதை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. விதண்டாவாதம் அதிகமாகவே இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கு வார்த்தைகள் வாக்கில் தான் எல்லாமே அப்படின்னு. ஸோ அந்த வார்த்தையாலேயே திருப்பி இந்த காலபுருஷ தத்துவம் இவங்களை அடிக்கும். திருப்பி இவங்களுக்கு ஓங்கி ஒரு அடியை கொடுத்து அவங்க லவ்ட் ஒன்ஸ் அவங்க கிட்ட இருந்து பிரிக்கிறது, ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, என்னுடைய வாழ்க்கை என்னன்னு ஒரு தேடலுக்கு கொண்டு போகிறப்போ அப்படியே சட்டிலாகி அப்படியே வேற ஒரு டைமென்ஷனாக இவங்க மாறி, இதனால தான் சொன்னேன், இந்த நந்தீஸ்வரர்கிட்ட போய் நந்திகிட்ட போய் அந்த பிரதோஷ காலங்களெல்லாம் அமைதியாக போய் உட்காந்துட்டாங்க. இந்த நந்தி சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணுறது, சில்வர் ரிலேட்டடான இந்த ஹாஃப் மூன்லாம் இருக்கு இல்லையா, இந்த அரை நிலா, இந்த மூன்றாம் பிறையான சிம்பிள்ஸ்லாம் இவங்க யூஸ் பண்ணுறப்போ ஒரு மைண்ட் கொஞ்சம் கூல் ஆகும். ஏன்னா இவங்களுக்கு வந்து ஹீட் பாடி, சீக்கிரம் தலைவலி வர்றது, மைக்ரைன் வரதெல்லாம் இவங்களுக்கு உண்டு. த்ரோட் இன்ஃபெக்ஷன் சீக்கிரம் வந்துடும். எதுவும் கூலாலாம் சாப்பிடலாம் முடியாது. இவங்க எனர்ஜியை கொஞ்சம் கூலாக வச்சுக்கணும். ஏன்னா இவங்களுக்கு யூட்ரஸ் ப்ராப்ளமும் வரும், சுகரும் வரும். ஏன் அப்படின்னா இனிப்பு விரும்பிகள் இவங்க, ஃபுட் லவர்ஸும் கூட நிறைய பேர் அதில் இருப்பாங்க. இது எல்லாமே ரிஷபத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு ட்ராப். ஸோ இந்த ட்ராப் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய விதி இதுதான் அப்படின்னு அந்த தத்துவம் புரிய புரிய இவங்களுடைய லைஃப் செட்டில் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் ரொம்ப லேட் ஆகும்.
ஸோ இவங்க எந்த துறையில இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க?
இவங்க வந்து ஆர்ட் ரிலேட்டடான எல்லா துறையிலையும், அதாவது டெய்லரிங்கில் இருப்பாங்க, காஸ்டியூம் டிசைனிங்கில் இருப்பாங்க, ஃபிலிமில் இருப்பாங்க, கவிதை எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, ரேடியோ ஜாக்கீஸ்லாம் இருப்பாங்க. இந்த அழகாக பேசக்கூடிய விஷயங்கள், மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, அட்ராக்ஷன், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இவங்க இருப்பாங்க.
தொடர்ந்து காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன டிராப்ஸ் இந்த 12 ராசிகளும் இருக்கணும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், எந்த தொழில்ல அவங்க வந்து பெஸ்டா இருப்பாங்க. சில ராசிகளுக்கு குரு சொல்றதை கேட்கணும், தனக்குன்னு ஒரு குரு வச்சுக்கணும், அந்த குரு சொல்றதை கேட்கணும், லைஃப் பார்ட்னரை வந்து சிறப்பா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஆங்கிள்லேயே சொல்ல மாட்டாங்க. நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, நிறைய ஆங்கிள்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுல டவுட்ஸ் இருந்து ரொம்ப தெளிவா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி மேம் அணுகிறது?
அதாவது நான் இப்போ தான் ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹாரோஸ்கோப் சார்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஆஸ்ட்ராலஜி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ, கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செப்டம்பர் 6ஆம் தேதியிலேருந்து நான் வந்து ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுதான் அது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு அவங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்க, காலையில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வரும்.
ஜோதிடம் பத்தின உங்களுக்கு எந்த டவுட்ஸா இருந்தாலும், இல்ல ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தா செப்டம்பர் 6ல இருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.